போட்டால் அந்த சமயத்தில் ஒரு அறிவிப்பு வருது. கார்பரேஷன் என்ன அறிவிப்பு பண்ணுறாங்கன்னா, இந்த கொரோனாவை எதிர்த்து போராடக்கூடியதில் எங்களுக்கு பப்ளிக்குடைய உதவி வேணும், விருப்பப்படுறவங்க வாங்க, உங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணப்படும், நீங்களும் சேர்ந்து இந்த மனித சேவையில் மக்கள் சேவையில் ஈடுபடுங்க அப்படின்னு. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, சரி நம்ம வந்து இந்தமாரி இருக்குது, நம்ம மக்கள் சேவைக்கு போயிடுவோம், என்ன நல்லா இருந்தால் மக்கள் சேவை பண்ண போகிறோம், இல்லை நமக்கே அது பிரச்சனைன்னு கண்டுபிடி, ஏன்னா செக் பண்ணிட்டு தானே எடுத்துக்க போகிறாங்க, நமக்கே பிரச்சனைன்னு சொன்னால் அவன் பண்ணுறபடி பண்ணட்டும், அட்மிட் ஆனாலும் சரி, தனியாக ஒதுக்குனாலும் சரி, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. கடைசியாக அந்த கடையை மூடும்போது நினைக்கிறேன், சரி இறைவன் நாடினால் மறுபடியும் வந்து திறப்போம், இல்லாட்டி இல்லை அவ்வளோதான் அப்படிங்கிற எண்ணத்தோட கிளம்பி போயாச்சு. வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் அதிகாலையில் அதிகாலையில் எழுந்து நான் வந்து இதுக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்புறேன். யார்கிட்டையும் வீட்டிலலாம் சொல்லலை, வீட்டில் சொன்னால் விட மாட்டாங்க. அதனால் நம்ம கார்பரேஷன் ஆஃபீஸுக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனால் வெளியில் வந்தால் ஒரு டிராஃபிக் இல்லை, வண்டியெல்லாம் டூ வீலர்லாம் போகுதுன்னா அவங்கள்ட்ட அந்த ஸ்பெஷல் பாஸ் இருந்தால் தான் போகும், வேறு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இல்லை, எதுவும் இல்லை, எப்படி போக போகிறோம்? சரின்னு இங்கேருந்து நடந்தே இது வரையும் போயிட்டேன், கோடம்பாக்கம் பிரிட்ஜு வரையும் போயிட்டேன், வடபழனிலேருந்து கோடம்பாக்கம் பிரிட்ஜு வரையும் போயிட்டேன். அங்கே பக்கம் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் செக்கிங் இருக்குது, போலீஸ் இருக்குங்க, இது கேட் போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அதேமாதிரி அங்கே வந்து போலீஸ் செக் பண்ணிவிட்டு அதெல்லாம் இந்த பக்கம் போகவே முடியாது, உள்ளே திரும்பி போன்ட்டான். என்ன நான் இந்தமாரி பர்பஸில் வந்திருக்கேங்க, அதுக்காக என்னை கார்பரேஷன் ஆஃபீஸில் விட்டிங்கன்னா போதும், அங்கே க ரிப்பன் பில்டிங்கில் கார்பரேஷனில் விட்டிங்கன்னா போதும், அதெல்லாம் அலௌடு கிடையாது, போய்டு இந்த பக்கம் அப்படின்ட்டான். குறிப்பாக வயசானவங்க வெளியில் வராதான்றான். அப்படி சூழ்நிலையில் சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு இதுக்கிடையில் வீட்டில் காணான்னு தேடுறாங்க. என்ன நம்ம தான் இப்படி போய் அங்கே போயிடலான்னு சொல்லி போகிறோமே, சொல்லலை. அதனால் வீட்டில் காணான்னு தேடுறாங்க. இந்த நேரத்தில் என்ன எங்கே போனார் என்னன்னு தெரியலேன்னு சொல்லி பிரச்சனை. இதுக்கிடையில் இங்கேருந்து அங்கே துபாய்க்கெல்லாம் ஃபோன் போய் அங்கேருந்து பேசுகிறான், அண்ணன் பையன் பேசுகிறான், என்ன ஆச்சு, என்ன விஷயம், எங்கே இருக்கீங்க? இல்லை இந்த மாரி போனப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போங்க, அதுவே வேறு, அது வந்தால் நூற்றி எட்டு டிகிரி அடிக்கும், அதில் அதனால் இங்கே உங்களுக்கு இருக்க லேசான விஷயத்துக்கெல்லாம் இது பண்ணாதீங்க, நேராக வீட்டுக்கு போங்க. இல்லைப்பா வீட்டுக்கு போனால் பிள்ளைங்கள்லாம் இருக்காங்களாப்பா, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டுக்கு போங்க, அந்த பக்கம் நான் வெளியில் போகாதீங்கன்ட்டான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து அப்புறம் பக்கத்தில் இருக்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஏதோ காட்டி கொஞ்சம் மாத்திரை கொடுத்தாங்க. நல்ல வேளை ஒன்றும் பெருசாக இல்லை. ஒருவேளை பயம் கூட காரணமாக இருக்கலாம், ஆனால் உண்மையிலே இருந்தது, ஒரு ஹீட் இருந்தது, தொடர்ந்து பத்து நாளைக்கு மேலே இருந்தது. அப்புறம் அவங்கள்ட்ட ஒரு முறை ரெண்டு முறை மறுபடியும் போனேன். பட் அந்த மேக்ஸிமம் சிம்டம்ஸ் இல்லாதனால அவங்க பெருசாக ஒன்றும் எடுத்துக்கல.
இதை வந்து மாத்திரை மருந்தை கொடுத்துட்டு சாப்பிடுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் சரியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையை சந்தித்தோம். அப்போ வந்து வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய சூழ்நிலை, வெளியில் போக முடியாது. என்ன அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சந்தித்தோம். இன்னும் நிறைய இருக்குது. என்ன அதெல்லாம் தாண்டி இறைவன் நமக்கு வந்து ஆயுளை கொடுத்துருந்ததுனால இதுவரையும் இருக்கிறோம். இதுவரையும் உங்கள்கிட்ட அதை பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறோம். அதில் நிறைய பேர் நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவங்க நிறைய பேர் உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதனால் அது ஒரு பெரிய ரிஸ்கான ஒரு காலகட்டம். கிட்டத்தட்ட இதே போல் ஒரு அது நூறு வருஷம் முன்னாடி, இப்போ நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுனா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது சமயத்தில், அல்லது அந்த தொள்ளாயிரம் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது சமயத்தில் இது போன்ற ஒரு பெரிய இது ஏற்பட்டு அப்போ வந்து எல்லாருமே மாஸ்கெல்லாம் போட்டிருந்தாங்கன்னு படமெல்லாம் பிறகு வந்துச்சு. ஒரு பதிவு பண்ணி வைக்கணும், ஏன்னா பிற்காலம் இன்னும் கொஞ்ச நாள் ஆணைக்கு போயிட்டா அப்படியெல்லாம் ஒன்று நடந்து தெரியாமல் போயிடும். அதனால் அதை பதிவு பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. அது ஒரு பெரிய இக்கட்டான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தை தாண்டி இறைவன் ஆயுளை கொடுத்துருக்கின்றான், அவனுக்கு நன்றி செலுத்தணும். நம்ம வந்து அதே மாதிரி தான் அந்த சமயத்தில் தான் அது ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழித்து அம்மா இறந்தும் போயிட்டாங்க, மூத்தாயிட்டாங்க. அவங்கள போய் பார்க்குறதுக்கு அவ்வளோ பெரிய சிரமம் ஏற்பட்டுச்சு. ரொம்ப உடம்பு சரியில்லை, சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லி கிளம்பி வாங்கன்றாங்க. கிளம்பி போகிறதுக்கு இங்கே டிரான்ஸ்போர்ட் இல்லை, கார்ப்பரேஷன் பர்மிஷன் வாங்கி தான் போகணும். கார்ப்பரேஷனில் போய் கேட்டால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சீரியஸாக இருக்குன்னு சொல்லிடலாம். அப்படின்னா நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்களே, அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அதையும் கன்ஃபார்ம் பண்ணால் அதுக்கப்புறம் நம்ம வந்து பர்மிஷன் கொடுப்போம், போகலான்னாங்க. அதனால் கடைசி நேரம் வரையும் இறந்து போகிற வரையும் போ பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. சரி, எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நம்முடைய உறவினருடைய லாரி ஒன்று போகுது. லாரி அவங்க ரெகுலர் சர்வீஸ், அதில் போய் ஏறி போயிடலாம் அப்படிங்கிறதுல போய் நான் வந்து எம்எம்டிஏ கிட்ட நிற்கிறேன். அந்த மெயின் ரோட்டில் அவங்க வரணும், அண்ணா ஆர்ச்சு அந்த மெயின் ரோட்டில் வரணும். அதுக்காக நிற்கிறேன். அவங்களுக்கு அன்றைக்கி ஏதோ பேக்கிங்கில் எல்லாம் லேட்டாகி அவங்க மெடிசின்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துகிட்டு போகிறவங்க, டிரான்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, அதனால் அதில் ரொம்ப லேட்டாகுது. நானும் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஒன்றுமே பதில் வரல. இன்னும் வருது வருதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் எப்போ வருதுன்னே தெரியலை. கடைசியாக அந்தமாரி சூழ்நிலையில் அந்த லாரி லேட்டாக வந்தது நல்லதாக போச்சு. இல்லைன்னா ஏறி போயிருந்தேன்னாக்க நான் மட்டும்தான் போயிருப்பேன். அதுக்கப்புறம் பத்து பத்தரை மணியை போல் அம்மா மூத்தாயிட்டாங்கங்கிற செய்தி வருது. அதுக்கு பிறகு நானும் என் மருமகனுமா கிளம்பி போய் கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் எழுதி கொடுத்து இதுமாதிரி இறந்துட்டாங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்து, அவன் மறுபடியும் அதை கன்ஃபார்ம் பண்ண சொல்கிறான். ஊர்லேருந்து லெட்ரு, டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி, இல்லாட்டி போலீஸ் ஸ்டேஷனில் போய் எழுதி கொடுத்து ஆமாம் உண்மையில் இறந்துட்டாங்கன்னு லெட்ரு வாங்கி கொடுன்றான். அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கிட்டத்தட்ட மூன்றரை மணி ஆயிடுச்சு. அந்த லெட்ரு, பர்மிஷன் லெட்ரு எங்களுக்கு கிடைக்கிறது. கிடைச்சா ரெண்டு பேர் தான் போகணுன்றான், ரெண்டு பேருக்கு தான் அலோடு, டிரைவரோட நீங்கள் ரெண்டு பேர் தான். முத உங்களுக்கே பர்மிஷன் கொடுப்பாங்களா தெரியாதுங்கன்ட்டான். ஏன்னா அறுபது வயசுக்கு மேலே சொல்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் இங்கேருந்து இவ்வளோ தூரம் போகிறதுக்கே அனுமதி கிடைக்காதுன்ட்டாங்க. அப்புறம் இதுமாரி அம்மா அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வழியாக அனுமதி கிடச்சி ரெண்டு பேர் மட்டும்தான் சொல்கிறான். அப்புறம் அவர்கிட்ட சொல்லி இதுமாரி நாங்கள் ரெண்டு பேருமே வயசானவங்க, அதனால துணைக்காவது அவரை எங்கள் மருமகனையாவது அனுப்புங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் மருமகனையும் சேர்த்துக்கிட்டு ஒரு கார் எடுத்து மூன்றரை மணிக்கு கிடச்சிது அந்த பர்மிஷன் லெட்ரு. அதுக்கு பிறகு காருக்கு ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தோம். அவன் எப்போ வருவான் நம்மளை தேட முடியாதுன்னு சொல்லி மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேரும் அதே பைக்லேயே நேராக இதுக்கு போய் என்னோடய மூலக்கடைக்கிட்ட போய் அந்த காரை அங்கே அங்கே வர வச்சு அங்கேருந்து காரில் வந்து கிளம்பி வந்து வீட்டில் ஒய்ஃபையும் கூட்டிக்கிட்டு நாங்கள் மூணு பேர் மட்டும் போனோம். போய் கிட்டத்தட்ட மவுத்து எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தான் போக முடிஞ்சது. ஆனாலும் சரியான வேகம், ஏன்னா வழியில் டிராஃபிக் இல்லை, ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட நூறு நூற்றி பத்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போனார். நாலு மணிக்கு கார் எடுத்து ஒம்பது மணிக்கெலாம் போய் சேர்ந்துட்டோம் புதுக்கோட்டைக்கு. அந்த அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகம் அதில் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் எடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டம் இருந்தது. இது இப்போதைக்கு கொஞ்சம் தெரியும், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகிட்டா அப்படி ஒன்று நடந்ததே தெரியாது, மறந்து போகும் அப்படிங்கிறதுனால அதை பதிவு பண்ணுறதுக்காக இந்த பதிவு. இதையும் தாண்டி இறைவன் நமக்கு ஆயுளை கொடுத்திருக்கின்றான். இறைவன் நம்ம எல்லோருக்கும் நல்ல அமைதியான மரணத்தை கிடைக்க செய்யணும். நல்ல சாந்தி உள்ள அமைதி உள்ள மரணத்தை. ஒவ்வொருத்தரும் மௌத்தாக தான் போகிறோம், இறந்து தான் போக போகிறோம். ஆனால் அந்த கடைசி முடிவு இருக்கு இல்லையா, அதான் நபிசல்லாசம் அவர்கள் ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம ரிசுக்னா இல்மத் தௌஹீதி வ அமலன் இஹ்லாசி வ ஹுஸ்னல் ஹாத்திமா. அல்லாஹும்ம ரப்பனா, எங்களுடைய இறைவனே எங்களுக்கு அருள் செய்வாயாக, இல்மத் தௌஹீதி, தௌஹீத் என்ற ஓரிரை கொள்கையின் அறிவை கிடைக்கச் செய்வாயாக. இல்மத் தௌஹீதி வ அமலன் இஹ்லாசி, நல்ல அமல்கள், இக்லாஸான தூய்மையான அமல்கள், உள தூய்மையோடு செய்யக்கூடிய செயல்கள் கிடைப்பதற்கும், வ ஹுஸ்னல் ஹாத்திமா, நல்ல இறுதி முடிவு கிடைப்பதற்கும் எங்களுக்கு அருள் செய்வாயாக அப்படின்னு சொல்லி அந்த பிரார்த்தனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் நம்முடைய இறுதி நாட்கள், இறுதி நேரம், அந்த இந்த உலகத்தை பிரியக்கூடிய நேரம் அமைதியாக, சாந்தியாக, அழகான முறையில் ஹுஸ்னல் ஹாத்திமா, அழகான முடிவை தந்தருள்வாயாகன்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ அந்த அடிப்படையில் நமக்கு நம்ம எல்லோருக்கும் நல்ல முடிவை தர வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.